Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம், நம்முடைய ஆண்டவரை அறிந்தவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள். நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், நான் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு மனிதன் எப்படிப்பட்டவனாய் இருப்பான்? அதைத்தான் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்தில் நாம் பார்த்த காரியம், அவரை அறிந்தவன் பாவம் செய்ய மாட்டான். ஒரு மனிதன் பாவம் செய்வானே ஆனால் அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியவில்லை, அவன் கிறிஸ்தவன் அல்ல. தெரிந்தோ தெரியாமல் தவறு செய்திருந்தாலும் அந்த தவறுகளை விட்டு மனம் திரும்பி, பாவத்தை விட்டு விலகி, பாவத்துக்கு விலகி பரிசுத்தத்துக்கு நேராய் ஓடுகிறவன் தான் கிறிஸ்தவன் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். மறுபடியும் சொல்லுகிறேன், அப்போஸ்தலனாகிய யோவான், இயேசு கிறிஸ்துவின் மார்பில் சாய்ந்திருந்த யோவான் எழுதின நிருபத்திலிருந்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் அதில் தான் பார்க்க போகிறோம். அவர் சொல்கிற இன்னொரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன் பாருங்க. 1 யோவான் 4வது அதிகாரம், 1 யோவான் 4வது அதிகாரம் 6வது வசனத்தில் அவர் தெளிவாக சொல்றாரு, நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான். எப்படி? தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான். தொடர்ந்து படிக்கிறேன். தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறது இல்லை. இதனால் சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம். என்ன செய்கிறோம்? அறிந்திருக்கிறோம். அழகான வார்த்தை. அப்போ நம்ம நல்லா கவனிப்போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் மிக அழகாக சொல்லுகிறது, தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான். தேவனை அறிந்தவன் தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பான். நன்றாய் கவனிக்கணும். நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீர்கள், திருச்சபைக்கு போயிட்டு இருக்கீங்க, ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கீங்க, கர்த்தர் உங்களோடும் என்னோடும் பேசுறாரு. நம்ம உண்மையாகவே கிறிஸ்தவர்களாக இருந்தால் கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு நம்ம செவி கொடுப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, காது உள்ளவன் கேட்க கடவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் காது இருக்கு, ஆனால் கேட்கிற காது இல்லை. நமக்கு சத்தியத்தை கேட்கறதுக்கு நமக்கு மனசு இல்லை. அதனால தான் பவுல் எழுதுவார், கடைசி நாட்களில் அவங்க செவி தின உள்ளவர்களாகி அப்படிம்பாரு. ஏன்னா சரியான சத்தியத்துக்கு செவி கொடுக்கறதுக்கு என்ன இல்லைன்னா மனசு இல்லை. செவி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு மனுஷனுக்கு மனசு இல்லை. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்குங்கிறாரு. பழைய ஏற்பாட்டில் வாசிக்கும் பொழுது எழுதப்பட்டிருக்கிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கணமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியா இருப்பான்னு பைபிளில் போட்டிருக்கு. அப்போ நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும்.
செவி கொடுக்கணும்னு என்னங்க? அதை கேட்டு அதை நம்ம வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்தணுங்க. ஆண்டவர் இது எனக்கு சொல்கிறாரு, இதை நான் கீழ்ப்படியணும், இதன்படி நான் நடக்கணும்னு நம்ம நினைக்கணுங்க. அதான் ரொம்ப முக்கியம். இப்போ கற்பனைகளை கை கொள்றதுன்னு பார்த்தோம் இல்லையா, அதே போல் தாங்க இதுவும். இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன் கவனிங்க. இன்றைக்கி நமக்கு என்னென்னா, இப்போ ரெண்டு விஷயம் சொல்கிறேன். ஒன்று, நீங்கள் தனிப்பட்ட முறையில் தேவனுடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணும்போது உங்ககிட்ட ஆண்டவர் பேசுகிற வார்த்தைக்கு என்ன பண்ணுங்க, செவி கொடுங்க. உங்ககிட்ட கண்டிப்பாக கர்த்தர் பேசுவாருங்க. நீங்கள் உண்மையாகவே கிறிஸ்துவுக்குள் இருந்தால், கிறிஸ்து உங்கள் இருதயத்தில் இருக்கிற அனுபவத்தோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுவார். ஒருவேளை கனவுல கூட பேசுவார், தரிசனத்தின் மூலமாக பேசலாம். நீங்கள் பைபிள் படிக்கும்போது உங்கள்கிட்ட பேசுவார், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது உங்கள்கிட்ட கர்த்தர் பேசுவார். நீங்கள் அதை தாராளமாக நிச்சயமாக நீங்கள் அதை கேட்க முடியும். ஒருவேளை ஐயா எனக்கு இந்த அனுபவம் இல்லைன்னா, தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுகிற ஊழியக்காரன் சொல்கிற வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்க. அவங்க உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, தேவனிடத்துலேருந்து வார்த்தைகளை வாங்கி பிரசங்கம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வார்த்தைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, செவி கொடுங்க. நான் ஒரு பழைய ஏற்பாட்டிலே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என்ன தெரியுமா, எகிப்து தேசத்தில் பஞ்சம் வருது. அப்போ பஞ்சத்துக்கு முன்னால் பார்வோனுக்கு சொப்பனம் வருது. அப்போ சொப்பனத்துக்கு விளக்கம் சொன்னது யாருன்னா யோசேப்பு. அப்போ அவர் ஒரு ஐடியா சொன்னார். அந்த ஐடியாவுக்கு அத்தனை பேரும் செவி கொடுத்தாங்க. கேட்டாங்களா இல்லையா? பார்வோனும் அரண்மனையில் உள்ள எல்லாருக்குமே அவன் சொன்ன ஐடியா வந்து ஓகே அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவன் சொல்கிறான் தேவ ஆவியை பெற்ற இவனை போல ஒருத்தன் இருக்கானா அப்படிங்கிறான். அப்போ ஒரு தேவ ஆவியை பெற்றிருக்கிற உண்மையான தேவனுடைய மனுஷன் சொல்கிற வார்த்தைக்கு நம்ம என்ன செய்யணும்னா செவி கொடுக்கணும். அவன் தப்பாக ஒரு நாளும் சொல்லிக் கொடுக்க மாட்டான். உண்மையாகவே தேவனுடைய ஆவியை பெற்று உண்மையாகவே தேவனுடைய குரலை கேட்கிற தேவ மனுஷன் ஒரு நாளும் தவறாக போதிக்க மாட்டாங்க, தவறாக எதையும் சொல்ல மாட்டாங்க. அப்போ தேவனுடைய ஆவியை பெற்று தேவனுடைய வார்த்தைகளை நமக்கு அறிவிக்கிற அப்படிப்பட்ட தேவ மனிதர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னா செவி கொடுக்கணும். அதுக்கு தான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். யோசேப்பினுடைய வார்த்தைக்கு பார்வோன் செவி கொடுத்ததுனால மற்ற எங்க பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசமே பஞ்சத்தில் அகப்பட்டு தள்ளாடியது. ஆனால் எகிப்து தேசத்தில் ஆகாரம் இருந்தது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் யோசேப்புக்கு செவி கொடுத்தார்கள். அப்போ நல்ல ஊழியக்காரங்களுக்கு, நல்ல ஊழியக்காரங்க சொல்கிற கர்த்தருடைய உண்மையான வார்த்தைக்கு நம்ம என்ன செய்யணும், செவி கொடுக்கணும். நம்ம தனிப்பட்ட முறையில் பைபிள் படிக்கும்போது நம்மக்கிட்ட கர்த்தர் பேசுகிற வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். அப்படிப்பட்ட நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அதாவது நல்ல வார்த்தைகள் நம்மளை பரலோகத்துக்கு நேராக நடத்தும். நம்மை பரலோகத்துக்கு நேராக நடத்துகிற வார்த்தைகளுக்கு நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும்னா செவி கொடுக்கணும். அப்படி செவி கொடுத்து வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். இன்னொன்று என்ன தெரியுமா, செவி கொடுக்கிறவங்க தான் ஆண்டவரை அறிந்தவர்கள். செவி கொடுக்காதவன் ஆண்டவரை அறியவே இல்லை. அவர் தெளிவாக சொல்கிறாரு, நாங்கள் தேவனால் உண்டானவர்கள். ஏன்னா அவங்க அப்போஸ்தலர்கள், ஆண்டவரோடு கூட இருந்தவர்கள். இதை சொல்றது யார்? யோவான், ஆண்டவருடைய மார்பில் சாய்ந்திருந்தவர். அவர் சொல்றாரு, நான் தேவனுடைய மார்பில் சாய்ந்திருந்தவன், நான் அவருடைய அப்போஸ்தலன்.
அவரை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுப்பான், அவரை அறியாதவன் எங்களுக்கு என்ன செய்ய மாட்டான்? செவி கொடுக்க மாட்டான். இங்கு யோவானோ பேதுருவோ அப்போஸ்தலனாகிய பவுலோ யாருமே நம்மளை கர்த்தருடைய வழியை விட்டு விலகிற மாதிரி நமக்கு பிரசங்கம் பண்ணலை, சத்தியத்தை சொல்லலை. அப்போ நம்ம சத்தியவான்கள், அதாவது நல்ல சத்தியத்தை பேசுகிற, உண்மையான வசனங்களை பேசுகிற, நம்மை மனம் திரும்ப பண்ணுகிற வசனங்களை பேசுகிற ஆவிக்குரிய நல்ல ஊழியர்களுக்கு செவி கொடுப்போம். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுக்கு செவி கொடுங்க. நீங்கள் எந்த சர்ச்சுக்கு போகிறீங்களோ அந்த சர்ச்சில் உங்கள் போதகர் உங்களுக்காக தேவனிடத்தில் வாங்கி பிரசங்கிக்கிற வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜெபிக்கும் போதும் கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுவார், அதற்கு செவி கொடுங்க. நீங்கள் செவி கொடுத்தால் தேவனை அறிந்தவர்கள். நீங்கள் செவி கொடுக்கிற பழக்கமே உங்களுக்கு இல்லை. என்ன சொன்னாலும் நாங்கள் கண்டுக்கவே மாட்டாங்க, அவர் பாட்டுக்கு ஒரு மணி நேரம் பேசுவார், நாங்கள் கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஆண்டவரை அறியவே இல்லைங்க, நீங்கள் கிறிஸ்தவங்களே இல்லைங்க. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.